எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். தெளிவாக சொல்லியிருந்தாங்க, பத்தாம் தேதிக்குள்ளார இன்னொரு வின்னிங் வரும்னு சொல்லியிருந்தோம். ஸோ சொல்லி வச்சு ஒரு வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம். அதுவும் ஃபோர் டி வின்னிங்கே வாங்கி கொடுத்துருக்கோம். ஒன்பது ஒன்பது அஞ்சுக்கு நம்ம பார்த்தீங்கன்னா அஞ்சு ஒன்பது ஒன்பது அஞ்சுன்னு சொல்லிட்டு ஒரு ஃபோர் டி வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் த்ரீ டிலையும் ஒன்பது ஒன்பது அஞ்சு, ஜீரோ தொண்ணூத்தஞ்சு, ஒன்பது ஒன்பது ரெண்டு, எழுநூற்றி தொண்ணூத்தஞ்சு இந்த மாதிரி நிறைய நம்பர் கொடுத்துருக்குங்க. ஏபிபிசிஎஸ்சிலையும் பார்த்தீங்கன்னா ஒன்பது அஞ்சு ஒன்பது ஒன்பது கொடுத்துருக்கோம். இந்த மாதத்தோடைய அஞ்சாவது வின்னிங் வந்திருக்குங்க. சரிங்களா? போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி guessing கொடுத்துருக்கோம், எந்த மாதிரி வின்னிங் வந்திருக்கு அப்படின்றத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் போர்டில் ஏ போர்டில் ஒன்பது, பி போர்டில் ஒன்பது, சி போர்டில் அஞ்சு. சரிங்களா? சிங்கிள் போர்டில் ஒரு மாஸ் வின்னிங் நம்ம தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். ஏபிசி பார்த்தீங்கன்னா த்ரீ டி நம்பரில் நம்ம ஒரு சிக்ஸ் டி நம்பர் கொடுத்துருக்கோம். சரிங்களா? நம்ம வந்து ஸ்க்ரீன்ஷாட்லேயும் சரி ஒரு சிக்ஸ் டி நம்பர் கொடுத்துருக்கோம். மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறமும் சரி ஒரு சிக்ஸ் டி நம்பர் எடுத்து நம்ம கொடுத்துருந்தோம். கடைசியாகவே அதை அனுப்பியிருப்போம். பார்த்தீங்கன்னா தெரியுங்க, மூணு ரெண்டுக்கோ மூணு மூணுக்கோ போட்டிருப்போம். சரிங்களா? அஞ்சு ஒன்பது ஒன்பது அஞ்சு, அதாவது ஐம்பத்தொம்பது தொண்ணூத்தஞ்சு ஒரு ஃபோர் டி வந்து ஒரு மாஸ் வின்னிங் அதை டேரக்ட் ஹிட்டாகவே வாங்கியிருக்கோம். மீண்டும் சொல்கிறேங்க, ஃபோர் டி வந்து ஒரு டேரக்ட் ஹிட்டாகவே நம்ம வாங்கியிருக்கோம். த்ரீ டி பார்த்தீங்கன்னா ஏபிசியில் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பது ஒன்பது அஞ்சு, ஜீரோ தொண்ணூத்தஞ்சு, ஒன்பது ஒன்பது ரெண்டு, எழுநூற்றி தொண்ணூத்தஞ்சு இந்த மாதிரி நம்பர் தான் கொடுத்துருக்கோம். ஏபிசி பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபுல் வின்னிங் வந்திருக்கு. ஃபோர் டி வந்து டேரக்ட் ஹிட்டாக இருக்குது. சரிங்களா? ஏபிபிசிஎஸ்சிலையும் ஒன்பது அஞ்சு ஒன்பது ஒன்பது கொடுத்துருக்கோம். இந்த மாதத்தோடைய அஞ்சாவது வின்னிங்க. சரிங்களா? எம்சி guessing குரூப்பில் இந்த மாதத்தோடைய அஞ்சாவது வின்னிங். மீண்டும் மீண்டும் சொல்கிறேங்க, பத்தாம் தேதிக்குள்ளார ஒரு வின்னிங் வாங்கி தருவோம்னு சொல்லியிருந்தோம். மாதத்தில் பாதி நாள் வின்னிங் வாங்கி கொடுக்கணும்னு சொல்லியிருக்கோம். ஒரு மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா பாதி நாள், அதாவது பதினஞ்சு வின்னிங் மினிமம் வாங்கி கொடுக்கணும்னு சொன்னோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ பத்தாம் தேதி தான் ஆகுது, அதுக்குள்ளே அஞ்சாவது வின்னிங் நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். அதில் ஃபோர்ட்டி சிக்ஸ்டிலாம் நம்ம பாஸ் பண்ணியிருப்போம். பார்த்தீங்கன்னா தெரியுங்க, இந்த அஞ்சு வின்னிங்குமே நம்ம சூப்பராக தான் எடுத்து கொடுத்துருப்போம். நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோட guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். சரிங்களா? எங்களுக்கு ஒரு மதிப்பளிக்கிற விதமாக ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு வீடியோ பாருங்கள். அதை எங்களை மோட்டிவேட் பண்ணும். நாங்கள் என்ன ரெகுலராக வீடியோ போடுவோம். இன்னும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி இன்னும் கொஞ்சம் நம்பர் கம்மி பண்ணி கொடுப்போம். ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நம்பர் இருக்கிறத ஒரு பத்து நம்பராகவோ அஞ்சு நம்பராகவோ ஆப்ஷன்ஸ் எடுத்து கொடுப்போம். அது உங்கள் கையில் தாங்க இருக்குது. அது கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா? இது பார்த்தீங்கன்னா நம்ம எம்சி guessing குரூப்பில் கொடுத்த ஸ்க்ரீன்ஷாட். இந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுங்க, ஒன்று ரெண்டு ஒன்பது ஒன்பது அஞ்சுன்னு கொடுத்துருப்போம். இதே தான் நம்ம அங்கேயுமே எடுத்து கடைசி நம்பரை நம்ம எடுத்து கொடுத்துருப்போம். என்னென்னா நூற்றி அறுபத்தஞ்சு ஒன்பது ஒன்பது அஞ்சுன்னு கொடுத்துருப்போம். சரிங்களா? ஒரு ஃபோர் டி வந்து ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். டேரக்ட் கொடுத்துருக்கோம். அந்த ஸ்க்ரீன்ஷாட்டு பின்னாடி இருக்குங்க, அதை ஷேர் பண்ணுறேன். இது ஸ்க்ரீன்ஷாட்டு, மிஸ்ஸிங் நம்பர் கெஸ்ஸிங்கோடைய ஸ்க்ரீன்ஷாட்டு பின்னாடி இருக்குது, அதை உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேங்க. சரிங்களா? அதனால் நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க, நம்ம ஃப்ரெண்ட்ஸு, நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காரணம் இந்த ஸ்க்ரீன்ஷாட் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன் பாருங்கள். சரிங்களா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப், கேஎல்டிஆர் சொந்தமாக நிறையா வாட்ஸ்அப் குரூப்பு, ஃபேஸ்புக் குரூப்லாம் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க் இந்த வீடியோவில் லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. வீடியோ போட்டால் வீடியோ போடணுன்னா கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? வீடியோ போடணுன்னா மினிமம் ஒரு ஆயிரம் பேராவது பார்க்கணுங்க. அப்போ தான் வீடியோ போடுறதுக்கு நமக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். சரிங்களா? தொள்ளாயிரம் பேர் தான் பார்த்துருக்காங்க. அதனால தான் ரெண்டு நாள் வீடியோ போடல. இல்லைன்னா நம்ம வீடியோ போட்டிருப்போம். இன்றைக்கெலாம் ஞாயிற்றுக்கிழமை லீவு தான், வீடியோ போட்டிருப்போம். உங்களுடைய சப்போர்ட்டை கேட்குறோம், கொஞ்சம் பண்ணுங்களேன். நம்மளும் ஃப்ரீ ஆஃப் guessing தான் கொடுக்குறோம், நீங்களும் ஃப்ரீயாக பண்ணக்கூடியதான். ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், ஒரு ஆயிரம் பேர் பார்க்கலையா, நீங்கள் இன்னும் ஒரு பத்து பேர்த்துக்கு இன்னும் ரெண்டு மூணு குரூப்பில் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும், நமக்கும் அது வரும். உங்களுக்கு அது நம்ம டெ டெய்லியும் நம்ம வீடியோ போகிறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து எம்சி guessing குரூப்பில் நம்ம எடுத்து கொடுத்த guessing. சரிங்களா? சரி, இந்த கெஸ்ஸிங்கை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுங்க. நம்ம மேலேயே பார்த்தீங்கன்னா எழுநூற்றி தொண்ணூத்தஞ்சு கொடுத்துருப்போம், ஒன்பது ஒன்பது ரெண்டு கொடுத்துருப்போம், ரெண்டு மார்க் பண்ணியிருக்கேங்க. அதேமாதிரி கீழே பார்த்தீங்கன்னா விடுபட்ட நம்பர்லாம் நீங்கள் எதுவும் ஒரு வீடியோ எப்பயுமே நம்ம கம்பேர் பண்ணுறதுக்காக தான் அதை திரும்ப எடுத்து கொடுக்குறோம். அஞ்சு நூற்றி அறுபத்தஞ்சு ஒன்பது ஒன்பது அஞ்சு கொடுத்துருப்போம். ஃபோர் டி வந்து ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்குங்க. நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபோர் டி வந்து டேரக்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஜீரோ தொண்ணூத்தஞ்சு இந்த மாதிரி நம்பர் நிறைய நம்பர் கொடுத்துருப்போங்க. சரிங்களா? அதில் கொடுத்த நம்பர் அப்படியே எடுத்து நம்ம இங்கே கொடுத்துருக்கோம். ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். மீண்டும் மீண்டும் சொல்கிறேன் friends, M C guessing group, machine number guessing group எல்லா மாதமும் அஞ்சாம் தேதி ஓப்பன் பண்ணி அடுத்த மாதம் நாலாம் தேதி வரைக்கும் இருக்கும். ஜூலை மந்த் குரூப் முடிஞ்சுங்க. பதினாறு வின்னிங் வாங்கி கொடுத்துருந்தோம். டெய்லி டூ டி வின்னிங் வாங்கி கொடுத்துருந்தோம், ஒரு நாள் கூட தவறாமல். அதேமாதிரி ஆகஸ்ட் மந்த்துக்கு குரூப் ஓப்பன் பண்ணியிருக்கோம். அஞ்சாம் தேதியே ஓப்பன் பண்ணிட்டோம். ஒரு பத்தாம் தேதிக்குள்ளே ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இன்றைக்கி தான் பத்தாம் தேதி, இன்றைக்கும் நம்ம ஒரு வின்னிங் எடுத்திருக்கோம். நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம், அஞ்சாம் தேதியே நம்ம குரூப் அஞ்சாம் தேதி நம்ம குரூப் ஓப்பன் பண்ணுறப்ப சொல்லியிருந்தோங்க, தெளிவாக சொல்லியிருந்தோம். பத்தாம் தேதிக்குள்ளே இன்னொரு வின்னிங் வரும், பயன்படுத்திக்காங்கன்னு சொல்லியிருந்தோம். ரெண்டு வின்னிங் எடுத்து கொடுத்துருக்கோம். அஞ்சாம் தேதி டு பத்தாம் தேதிக்குள்ளே ரெண்டு வின்னிங் எடுத்து கொடுத்துருக்கோம். அதுவும் இன்னைக்கு ஃபோர் டி பார்த்தீங்கன்னா டேரக்டாகவே எடுத்து கொடுத்துருக்கோம். சரிங்களா? மீண்டும் மீண்டும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், போர்டு வச்சு வெட்டுப்பட்ட எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க அதை பயன்படுத்திக்காங்க. சரிங்களா? எம்சி guessing குரூப்பை பயன்படுத்தினா தான் நீங்கள் டெய்லியும் வின்னிங் வாங்க முடியும், தட்டி தூக்க முடியும். காரணம், நம்ம கொடுக்குற நம்பர் மிஸ்ஸின் நம்பரில் வந்துட்டால் அடுத்தது நம்ம என்ன வருமோ அந்த guessing தாங்க ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் பயன்படுத்தி பயன்படுத்திக்காங்க. மீண்டும் ஓவராலாக சொல்லிடுறோம் ஃப்ரெண்ட்ஸ், ஏ போர்டில் ஒன்பது, பி போர்டில் ஒன்பது, சி போர்டில் அஞ்சு ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம்.
ஏபிசி த்ரீ நம்பர் பார்த்தீங்க அப்படின்னாலும் நம்ம ஒரு four D winning direct winning கொடுத்துருக்கோம். இந்த மாதத்தோடைய அஞ்சாவது வின்னிங் நம்ம கொடுத்துருக்கோம். ஐம்பத்தி ஒன்பது தொண்ணூத்தஞ்சு, அதாவது அஞ்சு தொ ஒன்பது ஒன்பது அஞ்சுன்னு கொடுத்துருக்கோம். ஏபிசி த்ரீ நம்பரில் பார்த்தீங்கன்னா ஒன்பது ஒன்பது அஞ்சு ஜீரோ தொண்ணூத்தஞ்சு ஒன்பது ஒன்பது ரெண்டு எழுநூற்றி தொண்ணூத்தஞ்சு இந்த மாதிரி நம்பர் கொடுத்துருக்கோம். ஏபிபி சைஸில் பார்த்தீங்க அப்படின்னா தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தொம்பது கொடுத்துருக்கோம். இந்த ஆகஸ்ட் மந்தோடைய அஞ்சாவது வின்னிங் நம்ம வாங்கி கொடுத்துருக்கோம். ஃபோர் டி வந்து டேரக்டாக வாங்கி கொடுத்துருக்கோம். போர்டு செட்டிப்பட்ட எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிற ஒரே ஒரு விஷயம் தான், என்னோட சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணி என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோட guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோட guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா நான் சொல்கிறேன், கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். காரணம், ஒரு மாதத்தில் ஒரு நாள் டு ஒரு நாள் நம்ம திருடி வின்னிங் கொடுக்குறோம், கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு வீடியோ பாருங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்ன நம்மளோட guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம்.